வணக்கம். Model Context Protocol MCP என்று அழைக்கப்படுகிற இது எதற்கு பயன்படும், MCPயை வைத்து என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறதுக்காக ஒரு 101 நாள் தொடர் ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இந்த Model Context Protocol அப்படிங்கிறதுல மாடல் அப்படிங்கிறது ஏஐயை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அதற்கு நம்ம என்னெல்லாம் தகவல்கள் தரோம், அதுக்கிட்டேருந்து என்ன வேலைகள் நம்ம பெறுகிறோங்கிறது அந்த கான்டெக்ஸ்ட். அதில் இது புரோட்டோகால் அப்படிங்கிறது நெறிமுறைகள், அது எப்படி செயல்படணுங்கிறதுக்கான வழிமுறைகள் நம்ம அதுக்கு கொடுக்கறதுக்கான வழி தான் இது. இது ஒரு USB எடுத்து நம்ம கனெக்ட் பண்ணோன்னா அது உடனே தம் டிரைவாக மாறிடுது. அதிலேருந்து நம்ம ஃபைல்ஸை காப்பி பண்ணுறோம். இன்னொரு இடத்துல கொண்டு போய் அதை கனெக்ட் பண்ணும்போது அங்கேருந்து அதை நம்ம அந்த ஃபைல்ஸை இன்னொரு இடத்துக்கு கொண்டு போக முடியுது. இது மாதிரி யூஎஸ்பிங்கிறது அந்த இடைமுகம் வழியாக பல விதமான விஷயங்கள் செய்கிறதுக்கானதாக இருக்குது இல்லையா? அது மாதிரி மாடல் கான்டெக்ஸ்ட் புரோட்டோகாலை வச்சு நீங்கள் ஏஐயை பலதோடு இணைக்க முடியும். அந்த இணைப்பின் வழியாக பல செயல்பாடுகளை நீங்கள் பெற முடியும். ஏஐ ஆல்ரெடி பயன்படுத்த ஆரம்பிச்சிருக்கக்கூடிய யார் வேண்டுமானாலும் பயன்படுத்தலாம். அடிப்படை புரிதல் வந்துருச்சுன்னா ஒவ்வொரு MCP ஒவ்வொரு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஏஐக்கு கை கால் கொடுக்குற மாதிரி வெறும் சிந்தனையோடு நிறுத்தாமல் அது செயல்பட போகிறது. எந்த விஷயத்தில் அது செயல்படணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்மக்கிட்ட இருக்குது. உதாரணத்துக்கு பர்ப்ளெக்சிட்டி எடுத்துட்டோன்னா காமெட்னு ஒரு ப்ரௌசர் கொடுக்குறாங்க. அந்த ப்ரௌசரில் நீங்கள் என்ன பேஜ் ஓப்பன் பண்ணிருக்கீங்க, எத்தனை டேப் ஓப்பன் ஆகிருக்கு, இதெல்லாம் நீங்கள் வந்து கேள்வி கேட்டால் அது பதில் சொல்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த ஃபீச்சர் வந்து உங்களுக்கு இந்த இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நகராது. நீங்கள் பர்ப்ளெக்சிட்டியை விட்டு வெளில போயிட்டீங்க, அந்த ஈகோ சிஸ்டமில் இல்லாமல் வேற ஒரு இடத்துல நீங்கள் அதை பயன்படுத்தணும்னு நினச்சிங்கன்னா அங்கே அது இருக்காது. இது அவர்கள் உங்களை வந்து லாக்இன் பண்ணுறதுக்கான ஒரு ஃபீச்சராக அதை வச்சுருக்காங்க. ஆனால் MCP வந்து நீங்கள் எங்கே வேணால் பயன்படுத்தக்கூடியதாக மாறிக்கிட்டு இருக்கு. முதல் நாள் வந்து MCPனா என்ன, அதனால் என்ன கிடைக்கும்னு அறிமுகப்படுத்துறதுக்கு மட்டுமே எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் 100 நாட்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு MCP, அது வந்து எந்த மாதிரி செயல்பாடுக்கு நீங்கள் அதை பயன்படுத்தலாம், என்னெல்லாம் அதை வச்சு நீங்கள் அடைய முடியும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருக்கும். அப்போ 100 நாளைக்கு 100 விதமான செயல்பாடுகளை நீங்கள் வந்து அது மூலமாக பெற முடியும். இதில் எல்லாமே எல்லாருக்குமே அப்ளிகபிளாக இருக்கணும் அப்படின்னு கட்டாயம் இல்லை. உங்களுக்கு பயன்படக்கூடிய ஒரு 10 விஷயம் கண்டுபிடிச்சிட்டா கூட அது இன்றைக்கு நீங்கள் எப்படி செயல்படுறீங்கிறத மாற்றி உங்களுக்கு ஒரு 4 உதவியாளர் வச்சு அவங்க எல்லாருமே உங்களுக்காக வேலை பார்த்துட்டு இருந்தாங்கன்னா நீங்கள் எப்படி இருப்பீங்களோ அந்த நிலைக்கு வந்து நீங்கள் முன்னேறிடுவீங்க. இந்த தொடரை வந்து நான் ஃபேஸ்புக்கில் தமிழில் எழுதிட்டுருக்கேன். அதே மாதிரி LinkedInல ஆங்கிலத்தில் எழுதுகிறேன். ஸோ உங்களுக்கு வந்து ஆங்கிலத்தில் படிக்கிறது சுலபமாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் LinkedInல படிக்கலாம். இல்லை தமிழில் படித்தா சிறப்பாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃபேஸ்புக்கில் படிக்கலாம். இதை வாட்ஸ்அப் சேனல் ஓப்பன் பண்ணி அங்கேயும் எழுதக்கூடிய ஒரு எண்ணமும் இருக்குது. சேப்பியன் ஜீனோ உடைய எல்லா பகுதிகளையும் அதுக்கு வந்து இணைச்சு அதுவும் வரும்.